Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்காக கட்சிகள் மிக வேகமாக பரபரப்பாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த நிலைப்பாட்டில் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிகள் இருக்கின்றன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான கட்டுப்பணங்கள் செலுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்றன. ஏற்கனவே உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கையளிக்கக்கூடிய திகதிகள் அறிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிகள் எந்தெந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள், மக்கள் என்ன வகையாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் தமிழரசு கட்சியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலை தனியாகத்தான் எதிர்கொள்ளப் போகின்றேன் என்கின்ற தன்னுடைய நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலை அறிவிக்கின்றார். அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி அதனுடைய பங்காளி கட்சிகள் இருக்கின்றன. கிழக்கில் நடைபெற்ற தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தின் போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நாங்கள் தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு பிறகு எங்களுடைய பங்காளி கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக இந்த தேர்தல்களை எதிர்கொண்டு அதற்கு பிறகு சபைகளை அமைக்கின்ற பொழுது, ஆட்சி அமைக்கின்ற பொழுது நாங்கள் பங்காளி கட்சிகளாக மீண்டும் கரம் கோர்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அறிவிப்பை இலங்கை தமிழரசு கட்சி விடுக்கிறது. இந்த அறிவிப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளிகளாக அப்பொழுது இருந்த கட்சிகளுக்கு அதிருப்தியை ஏற்படுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிளவுபடுகிறது. இந்த பிளவுக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளி கட்சிகள், அதிலிருந்து வெளிவந்த பங்காளி கட்சிகள், வெளியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சேர்த்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தது. இது எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சம்பவங்கள். அப்பொழுது இலங்கை தமிழரசு கட்சியினால் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் கூட அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறவில்லை. இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் சுமந்திரன் தெரிவிக்கின்றார், இப்பொழுதும் நாங்கள் தனித்தனியாகத்தான் தேர்தல்களை எதிர்கொள்வோம், ஆனால் சபைகளை அமைக்கின்ற பொழுது எங்களோடு கரம் கோர்க்க விரும்புகின்ற கட்சிகள் யாராவது இருந்தால் அந்த நேரத்தில் நாங்கள் அவர்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று. ஏற்கனவே சொன்னது போல அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் அப்படியே இருந்தார்கள். அவர்களோடு இருந்த கட்சிகள் எல்லாம் அப்படியே ஒரு கூட்டணியாக தொடர்ச்சியாக இருந்து வந்தார்கள். இப்பொழுது இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தங்களுடைய கூட்டணியை பலப்படுத்துகின்ற செயற்பாட்டில் அவர்கள் ஈடுபட்டார்கள். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஐங்கரநேசன் தரப்பு, சந்திரகுமார் தரப்பு, அத்தோடு சேர்த்து கே வி தவராசா போன்றவர்கள் உள்ளிட்டவர்களோடு இணைந்து கொண்டு தாங்கள் இந்த கட்சியை பலப்படுத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் மணிவண்ணன் தரப்பு தான் தனியாகத்தான் போட்டியிடப் போகிறேன் என்று சொல்லிவிட்டது. ஐங்கரநேசன் தரப்பு இந்த கூட்டணியோடு இணைந்து கொள்ளவில்லை. கடைசியாக கிளிநொச்சியில் ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்ட சந்திரகுமார் தரப்பு இவர்களோடு இணைந்து இப்பொழுது இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்கள். மணிவண்ணன் தரப்பு தனியாக இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல மணிவண்ணன் தரப்பு கடந்த உள்ளூராட்சி சபை காலத்திலே தங்களுக்கான ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு தரப்பாக இருக்கிறார்கள். ஒரு சில அபிவிருத்திகளை யாழ் மாவட்டத்தில் அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். அதோடு சேர்த்து இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு வகையான ஒரு ஆட்சி முறையை அவர்கள் பின்பற்றி இருந்ததன் காரணத்தினால் அந்த கவர்ச்சி, அவர்கள் ஏற்கனவே செய்த வேலை திட்டத்தினுடைய எதிர்பார்ப்புகள் இந்த தேர்தலில் பிரதிபலிக்குமா என்பது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது மணிவண்ணன் தரப்பினுடைய நிலைப்பாடாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இந்த தேர்தலை தனியாக எதிர்கொள்கிறது. அவர்கள் வீணை சின்னத்தில் இந்த தேர்தலை தனியாக எதிர்கொள்ளப் போகிறார்கள். அத்தோடு சேர்த்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நீண்ட காலமாக மக்களினுடைய போராட்டங்களில் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் என்று பார்த்தால் கடந்த பாராளுமன்ற காலப்பகுதியில் கஜேந்திரகுமாரும் கஜேந்திரனும் பாராளுமன்ற பிரதிநிதிகளாக இருந்தார்கள். இந்த தேர்தலில் அவர்களுக்கு ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் மாத்திரம் கிடைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த போராட்டங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ச்சியாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர்கள் இந்த தேர்தல்களில் களம் காண்கின்ற பொழுது அவர்கள் எப்படி இந்த தேர்தலை, மக்கள் எப்படி அவர்களை வரவேற்கப் போகிறார்கள், அவர்களுக்கான ஆதரவை வழங்கப் போகிறார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு மேலதிகமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலை ஒரு கூட்டணியாக இணைந்து எதிர்கொள்ளப் போவதாக ஒரு சில எதிர்பார்ப்புகள் நிலவுகின்றன. குறிப்பாக ஐங்கரநேசன் தரப்பு இவர்களோடு கரம் கோர்க்கலாம் என்றும், கே வி தவராசா தரப்பு இவர்களோடு கரம் கோர்க்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தாண்டி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய அங்கத்துவ கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சி, சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி ஒருவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. அது தொடர்பாக எந்த விதமான தகவல்களும் இல்லாத போதும் இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் முதல் முறையாக மொட்டு சின்னத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேரடியாக களமிறங்கிறது உள்ளூராட்சி சபை தேர்தலில். அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலிலும் களமிறங்கியிருந்தார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தாங்கள் கூட்டணியாக ஒரு சில கட்சிகளோடு இணைவது தொடர்பாக குறிப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்கவில்லை. எனவே அவர்கள் தங்களினுடைய தேர்தலுக்கான வேட்பாளர்களை தயார் செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மொட்டு சின்னத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன களமிறங்குகிறது. இதனை தாண்டி என்பிபி தரப்பு என்பிபி தரப்பு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை தனதாக்கிக் கொள்வதில் வீரியமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஒரு அனுர அலை என்று சொல்லி, ஒரு மாற்றம் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிக் கொண்டவர்கள் நூற்று ஐம்பத்து ஒன்பது பாராளுமன்ற ஆசனங்களுடன் ஒரு மிகப்பெரிய பலமான பாராளுமன்றத்தை அமைத்துக் கொண்டவர்கள் இப்பொழுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தங்களுக்கான வெற்றியை நிலைநாட்டுவதில் உறுதியாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் தொலைபேசி சின்னத்தில் அவர்கள் தாங்கள் தனியாக களமிறங்குகிறார்கள். அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படித்தான் இந்த தேர்தலை கட்சிகளும் கூட்டணிகளும் எதிர்கொள்ள இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக முக்கியமாக சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால் வேட்பாளர்களுக்கான பற்றாக்குறை. வேட்பாளர்களுக்கான பற்றாக்குறையை கணிசமான கட்சிகள் எதிர்கொள்வதை தவிர்க்க இயலாது இருக்கிறது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட வேட்பாளர் தொகுதி இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்களை கொண்டு அந்த வேட்பாளர் பட்டியலை அல்லது அந்த வேட்பாளர்களுக்கான இடங்களை, வெற்றிடங்களை நிரப்புகிறார்கள். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அவர்கள் பாரம்பரியமாக உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கென்றே தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், கட்சி பிரதிநிதிகளை கொண்டு இந்த வேட்பாளர் பட்டியலை, வேட்பாளர்களுக்கான வெற்றிடத்தை நிரப்புகிறார்கள். அவர்களும் எந்த வகையிலும் இந்த வேட்பாளர் பஞ்சத்தை எதிர்கொள்ளப் போவதில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் பெரும்பாலும் ஆதரவுகள் இருக்கிறது. கட்சி சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கொள்கை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு இந்த தேர்தலுக்கான வேட்பாளர்களை, அவர்களுக்கான வெற்றிடங்களை நிரப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் சொன்னது போல ஒரு கூட்டணியாக அவர்கள் சேர்வார்களாக இருந்தால் இன்னும் அவர்களுக்கு அது அட்வான்டேஜாக இருக்கும். அவர்களினுடைய பிரதிநிதிகளையும் கொண்டு இந்த வேட்பாளர்களுக்கான வெற்றிடங்களை அவர்கள் நிரப்பிக் கொள்வார்கள். இந்த மூன்று கட்சிகளையும் தவிர இந்த தேர்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய எல்லா கட்சிகளும் எல்லா கூட்டணிகளும் வேட்பாளர் பஞ்சத்தை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக இருக்கட்டும், ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கட்டும், தேசிய மக்கள் சக்தியாக இருக்கட்டும், இன்னும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருக்கட்டும், மணிவண்ணன் தரப்பு பெரும்பாலும் தங்களுக்கு தோதான இடங்களில் தான் அவர்கள் வேட்பாளர்களை தயார் செய்வார்கள். மற்ற இடங்களில் கொஞ்சம் அவற்றை நிறைவு செய்வது, நிறை அவர்களை நிரப்புவது போன்ற வேட்பாளர்களை போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களை தவிர எல்லோரும் இந்த வேட்பாளர் பஞ்சத்தை எதிர்கொள்ளப் போகிறார்கள். எனவே இப்படித்தான் இந்த தேர்தல் அமையப் போகிறது. இப்படி எதிர்கொள்ளவிருக்கின்ற இந்த தேர்தலை மக்கள் எப்படி ஆமோதிக்கப் போகிறார்கள், யாரை அதிகமாக வரவேற்கப் போகிறார்கள், யாருக்கு அதிகமாக பிரதிநிதித்துவத்தை வழங்கப் போகிறார்கள் என்பது அடுத்தடுத்த கட்சிகளினுடைய நகர்வு, மக்களினுடைய எதிர்வினை என்பவற்றை அடிப்படையாக கொண்டு ஓரளவு அனுமானிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அனுமானிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது அவை தொடர்பாக நாங்கள் பேசுகின்றோம். இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த தேர்தல், கட்சிகளினுடைய நிலைப்பாடு, கூட்டணிகள், மக்களினுடைய எதிர்வினை என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.